வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திமுக ஆட்சி அனைத்திலும் தோற்றுவிட்டதா எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
நேற்றும் இன்றும் முதலீடுகளை ஈர்க்கிற ஒரு மகாநாடு நந்தம்பாக்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் முதலீடுகளை ஈர்ப்பதில் தற்போதைய திமுக அரசு பெற்ற வெற்றியை இதுவரைக்கும் யாரும் பெறவில்லை என்பதை விட அந்த இடத்திற்கே அவர்கள் செல்ல முடியாத அளவுக்கு அண்ணன் ஸ்டாலின் சாதனை படைத்திருக்கிறார். பேரிடரும் பெரும் வெள்ளமும் தமிழகத்தை கடுமையாக பாதித்த நிலையில் பன்னி பன்னி பின்னி பின்னி கேட்டதற்கு பிறகும் மத்திய அரசு ஒரு நயா பைசா ஒதுக்காத நிலையில் வெள்ளத்தில் துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் என்று கொடுத்து முடித்து விட்டது இந்த அரசு. இந்த நாட்டில் லட்சக்கணக்கான பெண்கள் பயணம் செய்வதற்கு பேருந்தில் இலவச பயணம் என்று அறிவித்து கூலி வேலைக்கு போகிற பெண்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் வருமானத்தை ஈட்டி தந்திருக்கிறது இந்த அரசு. வருகிற பொங்கலுக்கு நிதி பற்றாக்குறை நிலவுகிற சூழலிலும் ஆயிரம் ரூபாயோடு முழு கரும்புடன் பொங்கல் சாமான்களை வழங்குவதற்கு டோக்கன் நேற்று கொடுக்கப்பட்டுவிட்டது. எந்த துறையில் இந்த அரசு தோற்றது என்று பிஜேபியோ அதிமுகவோ சொன்னால், கோடிட்டு காட்டினால் அதற்கு விரிவான பதிலை உங்களுக்கு தருவதற்கு நான் தயார்.
இப்போ தொடர்ந்து திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்த அமைச்சர்கள் மீது ஊழல் கரைப்படைவது வந்து நல்லதா?
ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுக்கான விசாரணை வளையத்தில் அவர்கள் சிக்கிக் கொண்டதனால் ஏற்பட்டிருக்கிற விளைவு இது நல்லதல்ல. ஆனால் செந்தில் பாலாஜி விரைவில் வெளியில் வருவார். பொன்முடிக்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை குறித்து பேச ஆரம்பித்தால் நிறைய பேச வேண்டும்.
அது நல்லதல்ல. நீங்கள் கேட்ட கேள்வி நல்லதல்ல. இதிலிருந்து திமுக பாடம் கற்றுக்கொள்ளும்.
இவங்க ரெண்டு பேரோட முடியாத இன்னும் பதினோரு அமைச்சர்கள் பட்டியல் இருக்கு அப்படின்னு annamalai சொல்கிறாரு.
annamalai ஒரு அரை வேக்காடு. ஊழலை பற்றி பேசுவதற்கு annamalaiக்கோ பிஜேபிக்கோ எந்த தகுதியும் இல்லை. இந்த நாட்டில் பிஜேபி அடிக்கிற கொள்ளை மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்சியில் ஒரு நியமன பொறுப்பு வாங்குவதற்கே இந்த நாட்டில் லஞ்சம் லட்சக்கணக்கில் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. முறைகேடு செய்தவர்கள், கொள்ளையடிப்பவர்கள், பட்டப்பகலை பட்டா போடுகிறவர்கள், பாலியல் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் புகலிடமாக இருக்கிற பிஜேபி திமுகவின் மீது குற்றம் சாட்ட எந்த தகுதியும் இல்லை.
திமுக ஆட்சியில் உதயநிதிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இது வந்து தொடர்ந்து விமர்சிக்கவும் செய்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே அவர் இளைஞரணி செயலாளராகிவிட்டார். இப்போது அவர் தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சுமையை தன் தோளில் தாங்கிக் கொள்கிறார். நாடு முழுக்க இடையறாது சுற்றி வருகிறார். திமுக நிர்வாகிகளுக்கு மட்டுமல்ல, திமுகவில் இருக்கிற இளைய தலைமுறைக்கு நம்பிக்கை ஊட்டுகிற பணியில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். பெரியார் காலத்திலிருந்து இந்த நாள் வரையிலும் திராவிட இயக்க வரலாற்றை படித்த மாணவன் என்ற நிலையில் சொல்லுகிறேன், இருநூற்றி ஐம்பது பாசறை கூட்டங்களை நடத்தி கொள்கை ரீதியாக இளைஞர்களை தயார் செய்வதற்கு இந்த நாட்டில் முயற்சி எடுத்ததில் வெற்றி பெற்றவர் தம்பி உதயநிதி ஸ்டாலின். ஒரு நட்சத்திர தகுதியோடு இருக்கிறவர் முக்கியத்துவம் பெறுவது காலத்தின் கட்டாயம். இதை குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை.
திமுக அரசால் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் வந்து கிணத்தில் போடப்பட்ட கல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கிணற்றில் போடப்பட்ட கல்லாக இல்லையே.
வழக்குகள் வந்து விசாரிக்கப்படலை.
சாட்சி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பாணை வந்திருக்கிறது. எல்லா வழக்குகளிலும் புலன் விசாரணை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நீங்கள் நினைப்பது மாதிரி உடனே கைது செய்து கராக்கிரகத்தில் கொண்டு போய் அடைப்பது என்பது அரசியல் நாகரிகம் அல்ல. ஆகவே குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் விசாரணை நடந்து அதை ஒரு நீதிமன்ற முடிவுக்கு கொண்டு வந்ததற்கு பிறகுதான் பரபரப்பான சம்பவங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கும்.
vijayakanthோட மறைவு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய அனுதாப அலையை ஏற்படுத்தியிருக்கு.
நிச்சயமாக
இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நிச்சயமாக நானே தீவுத்திடலுக்கு சென்றேன். அவருடைய உடலுக்கு அனுதாபம், அவருடைய புகழ் உடம்புக்கு அஞ்சலி செலுத்த என்னால் போக முடியவில்லை.
ஒரு விளிம்பு நிலை மக்களினுடைய நம்பிக்கை பெற்ற மகத்தான தலைவர் அவர். பஞ்சமர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் இதயங்களை கொள்ளை கொண்டவர் அவர். ஒரு குணச்சித்திர வேடத்தில் வைதேகி காத்திருந்தாள் வானத்தைப் போலே போன்ற படத்தில் நடித்து ஒரு சினிமா ரசிகர்களினுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றவர் அவர். கேப்டன் ரமணா போன்ற படங்கள் எல்லாம் ஒரு த்ரில்லிங்கான காட்சி, அதில் நடித்து இந்த நாட்டில் விறுவிறுப்பாக வேகமாக இயங்குகிற இளைஞர்களுக்கு அவரை பிடிக்கும். அரசியலில் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்கிற சிகரத்தை தொட்டவர் அவர். ஒரு ஏழாண்டு காலம் பேசாமல், இயங்க முடியாமல், பேச முடியாமல் முடங்கி போய் இருந்த அவர் இறந்து போனாரே என்கிற துக்கமும் வலியும் எல்லா தமிழர்களை பாதித்திருக்கிறது. அதுதான் அந்த இறுதி உஞ்ச அஞ்சலிக்கு வந்த கூட்டம்.
திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்புக்கும் வந்து திமுக வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு, துணையாக இருப்போம்னு சொல்லி அப்பவே சொல்லியிருக்காரு முதலமைச்சர். ஆனால் இப்போ வந்து அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள்லாம் போராட்டத்துக்கு தள்ளி இருக்கு.
ஆமாம், போக்குவரத்து கழக ஊழியர்கள் அவர்களுடைய போராட்டத்தில் நியாயம் இருக்கிறது. ஆனால் போராடுவதற்கு உகந்த நேரம் இல்லை இது. ஏற்கனவே கொஞ்சம் நிதி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒன்றிய அரசிடமிருந்து எதிர்பார்க்கிற நிதிகளில் ஓரளவாவது வருமானால் இந்த பற்றாக்குறையையும் போராடக்கூடியவர்களையும் சமாளிக்க முடியும். ஆகவே போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் டிடாக்டோ நிர்வாகிகளுக்கும் நான் உரிமையோடு சொல்லுவது, இந்த அரசு உங்கள் மீது பரிவோடு தான் இருக்கிறது. ஆனால் பால் சுரக்கவில்லை. நிலைமையை புரிந்து கொண்டு போராட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ பாஜகவை பற்றி குற்றம் சாட்டும் போது மதவாத கட்சி அப்படிங்கிற சொல்ல தவிர வேறு எதுவும் பாஜக மேலே பெருசாக குற்றச்சாட்டு தெரிவிக்க முடியல எதிர்கட்சிகளால். இதை எப்படி பார்க்குறீங்க
நிறைய குற்றச்சாட்டு இருக்கே.
சொல்லுங்கள்.
ரபேலில் அடித்த கொள்ளை என்ன, அதுக்கு விசாரணை வைக்க தயாரா? விசாரணை வைக்க தயாரான்னு கேட்குறேன். நீ நாடாளுமன்றத்தையே முடக்கி இருக்கிறியே, இதற்கு விசாரணை வைக்க தயாரா? நாடாள புதிய நாடாளுமன்ற கட்டிடம் ஒன்று தேவைதானா?
அடுத்த வேளை உணவுக்கு காத்திருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் வாழுகிற ஒரு ஏழை நாட்டில், இந்த நாட்டில் சொகுசாக சிம்மாசனத்தில் உட்காருவதற்கு புதிய நாடாளுமன்றம் அவசியம் தானா? இந்த நாட்டில் இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் மீது அத்துமீறி இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்களை சுட்டு கொல்லுகிற இந்த அநியாயத்தை கண்டிப்பதற்கு முன்வராதது நியாயம்தானா? ஜிஎஸ்டி என்கிற பெயரால் மாநிலங்களிடமிருந்து வசூலிக்கிற வரியை இந்த நாட்டில் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலத்திற்கு குறைவாகவும் ஆளுங்கட்சி ஆளுகிற மாநிலத்திற்கு அதிகமாகவும் கொடுக்கிறாயே, இது நியாயம்தானா? வருடத்திற்கு நாம் வெளிநாட்டில் கொள்ளையடிக்கப்பட்டு வங்கிகளில் குவிக்கப்பட்டிருக்கிற சுவிஸ் வங்கி போன்ற வங்கிகளில் இருக்கிற நிதியை தமிழ் இந்தியாவுக்கு கொண்டு வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் வாக்காளர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னியே, தந்தியா? இந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விவசாயிகளுக்கு பாதி வருவாவை ரெட்டிப்பாக்க வேண்டும் சொன்னியே, ஏதாவது திட்டம் இருக்கிறதா? வருடத்தில் ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொன்னியே, நீ ஆட்சி பொறுப்புக்கு வந்து பத்து ஒன்பது ஆண்டு காலம் முடிந்து ஒன்பதரை ஆண்டு காலம் ஆகிவிட்டதே, இந்த ரெண்டு கோடி ரூபாயை நீ தந்தியா? இந்தியா முழுவதும் வகுப்புவாதத்தையும் மதவெறியையும் தூண்டி விட்டதை தவிர பிஜேபி கட்சி இந்தியாவுக்கு செய்த நன்மைன்னு ஒன்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆனால் வந்து இந்தியா கூட்டணியில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தலங்களை பார்த்தா திரும்பவும் மோடி தான் ஆட்சிக்கு வர போல தெரியுது.
ஏன் என்ன
இந்தியா கூட்டணியில் அப்படி சலசலப்பு இருக்குது.
இந்தியா கூட்டணி வந்து கருத்து வேறுபாடு உள்ளவர்களெல்லாம் ஒரு நேர்கோட்டில் இன்னைக்கு இணைந்திருக்கிறார்கள். இந்திய வர வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். இந்த அதிசயத்திற்கு அகரம் எழுதியதில் தமிழ்நாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் ஸ்டாலினுக்கு பங்குண்டு. அதனால கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகளை களைவதற்கு எல்லா கட்சியும் தங்களால் முயன்ற முயற்சியை மேற்கொள்ளும். நேற்றைக்கு நீங்க தேசியவாத கட்சியினுடைய மதிப்பிற்குரிய தலைவர் சரத்பவார் ஒரு பொதுக்கூட்டத்தில் ஷீரடியில் நினைக்கிறேன் பேசுகிற பொழுது பிஜேபி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை, சாதகமான சூழல் அவர்களுக்கு நிலவவில்லைன்னு சொல்ற இந்த அணியில் இருக்கிற ஒரு சீனியர் லீடர் சரத்பவார் நேற்றைய திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறாரே.
திராவிட கட்சிகளுடைய ஒரு நிலைப்பாடுனா பேச்சு, மேடை பேச்சு வந்து அதிகமாக இருக்கும். மேடை பேச்சினால் வளர்ந்த கட்சிகள் தான் உண்டு.
ஆமா,
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மே திராவிட கட்சிகள் வந்து மேடை பேச்சு, மேடை பிரச்சாரங்கள், கூட்டங்கள் அந்த மாதிரிலாம் பெருசாக முன்ன இருந்த மாதிரி வீரியத்தோடு நடத்தலை. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது மேடை த மேடை தமிழுக்கு வந்திருக்கிற மேடை, இந்த பிளாட்ஃபார்ம் கல்ச்சர் மங்கல்ல, மேடை தமிழுக்கு வந்திருக்கிற பின்னடைவு. கூட்டம் கேட்பதற்கான நாட்டம் வெகுவாக குறைந்திருக்கிறது. ஊடகங்களினுடைய தாக்கமும் சமூக வலைத்தளத்தின் போக்குதான் இதற்கு காரணம். ஆனால் சில குறிப்பிட்ட சொற்பொழிவாளர்கள் பேச்சை கேட்பதற்கு மக்கள் வரத்தான் செய்கிறார்கள்.
நான் அஞ்சாம் தேதி புக் ஃபேர் புத்தக திருவிழாவில் பேசினேன். அரங்கம் நிறைய கூட்டம் வந்திருந்தது. அதில் சில குறிப்பிட்ட சொற்பொழிவாளர்களின் பேச்சை கேட்க வேண்டும் என்கிற தவிப்பும் தாகமும் கேட்கிற தமிழர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. மேடை தமிழில் எது தடையாக இருக்குமோ அந்த தடையை விலக்கி கொண்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு பிரச்சார யுத்தத்தை திமுக நடத்த கடமைப்பட்டிருக்கிறது. அண்ணன் ஸ்டாலினை சந்தித்தால் இதை சொல்வதற்கும் நான் தயாராக இருக்கிறேன்.
ஒரு காலத்தில் நீங்களும் அதிமுகவில் இருந்திருக்கீங்க. இப்போ எடப்பாடி தலைமையிலான அதிமுக எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வையோ ஒரு ஆச்சரியத்தையோ உருவாக்க முடியாது. ஏன்னா ஒரு தலைமை பண்பு இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி. எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்த பாத்திரத்தை சரியாக நிறைவேற்ற தெரியாதவர் எடப்பாடி பழனிசாமி. ஒரு குறிப்பிட்ட மேற்கு மண்டலத்திற்குரிய தலைவராக கருதப்படுகிறாரே தவிர அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக கருதப்படவில்லை. அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மரியாதை இருக்கிறது. அதையும் தாண்டி நேற்றைக்கு ஒரு அதிமுக வழக்கறிஞர் என்னோடு பயணம் செய்தார். அவர் சொன்னார், சத்தமில்லாமல் அதிமுகவில் ஒரு புரட்சி அரங்கேறி கொண்டிருக்கிறது. சசிகலா அம்மா தலைமை ஏற்றால் மட்டும்தான் அதிமுகவை காப்பாற்ற முடியும் என்கிற முணுமுணுப்பு தொண்டர்கள் மத்தியில் ஏற்கனவே மையம் கொண்டிருந்தது. இன்றைக்கு நிர்வாகிகள் மத்தியிலே அது வந்து விட்டது.
ஆனால் தலைவர்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தானே ஒருங்கிணைப்பாளராக இருக்கணும், பொதுச் செயலாளராக இருக்கணும்னு சொல்லி வலியுறுத்தி.
அப்படி அப்படி சொல்ல மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை விலை கொடுத்து வாங்கி தன்வசப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் சிறைச்சாலையில் இருந்து வந்து பெங்களூர்லேருந்து சென்னை வருகிற வரையும் இருபத்தி நாலு மணி நேரம் லட்சக்கணக்கான மக்களை சந்தித்ததற்கு பிறகு அந்த செல்வாக்கை, அந்த கூட்டத்தை தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தாத சசிகலாவினுடைய பெருந்தன்மையும், தன்னை முதலமைச்சர் ஆக்கி பார்த்த எடப்பாடி பழனிசாமியை தன்னை கட்சியை விட்டு நீக்கிய நிலையில் தன்னுடைய அரசியல் இருப்புக்கு ஆழமான குழி தோண்டியதற்கு பிறகு இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை சொல்லாத சசிகலாவினுடைய கண்ணியம், இந்த கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று அவர் இருக்கிற தவம் இன்றைக்கு சசிகலா மத்தியில் தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய மதிப்பை பெற்று தந்திருக்கிறது. சசிகலாவின் தலைமையில் அதிமுக ஒன்றாகுமானால் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் நன்றாகும். பிஜேபி போன்ற வகுப்புவாத கட்சிகள் தமிழ்நாட்டில் காலூன்றுவதற்கு திமுக மட்டுமல்ல, சசிகலாவும் தடையாக இருக்கிற அதிசயம் நடக்கும்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. விமர்சனங்கள் அவர் மீது வரக்கூடிய விமர்சனங்கள் அவரே பேசியிருக்காரு. நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன், இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம்,
இதை எப்படி பார்க்குறீங்க? அவரே ஒப்புக்கொண்டிருக்காரு.
தவழ்ந்து தவழ்ந்து இல்லை, காலை நக்க மட்டும்தான் செய்யலை, வேற எல்லா பாவமும் செய்து அந்த இடத்துக்கு வந்திருக்கார்.
அது மட்டும் இல்லாமல் சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் இவங்க மூணு பேருக்கும் பாஜக கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை எப்படி பார்க்குறீங்க?
பாஜக கட்சியினுடைய குணம் அது, பிறவி குணம்னு சொல்லுவாங்க. ஒரு மாநிலத்தில் செல்வாக்கு கொடுக்கிற இருக்கிற கட்சியை மூன்றாக நான்காக உடைத்து சின்ன பின்னமாக்கி அந்த இடத்துல வந்து தான் குந்திக் கொள்ள வேண்டும் என்று பாஜக கருதும். சித்தாந்த ரீதியாக பிஜேபி என்கிற கட்சியோடு ஒத்துப்போகக்கூடிய ஒத்துப்போன சிவசேனாவையே சின்ன பின்னமாக்கி விட்டார்கள். பிஜேபி கட்சி அதை செய்யும். இன்னைக்கு பாருங்க, ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு அதற்கு முகம் தந்த அத்வானிய வரக்கூடாதுங்கிறான். சித்தாந்த ரீதியாக அந்த கட்சியில ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவர் முரளி மனோகர் ஜோஷிய வராதேங்கிறான். பிஜேபி கட்சி ஜனநாயகத்தை இந்த நாட்டில் பட்ட பகல்ல காவு கொடுக்கும், மாநில கட்சிகளை உடைத்து நொறுக்கும், உருக்குலைக்கும். அதில் இன்றைக்கு பலியாகி கொண்டிருக்கிற கட்சி அதிமுக. அதனால பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்றால் அதிமுகவை உடைக்க வேண்டும் என்றவர்கள் திட்டமிடுகிறார்கள்.
நீங்கள் ஒரு உண்மையை சொல்லணும், பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கிறதா இல்லையா?
அதெல்லாம் வளரவே செய்யாது.
இப்போ annamalai தொடர்ந்து யாத்திரையெல்லாம் போயிட்டு இருக்காரு.
கரிசல் கரிசல் மண்ணில் வாழை எப்படி வளரும்?
annamalai யாத்திரையெல்லாம் போய் வளர்த்துட்டு இருக்காரு.
அது யாத்திரையே கிடையாது. அது டிரைவர் தீர்மானிக்கிறான் அது யாத்திரையா இல்லையான்னு. இவன் பஸ்ல எல்லாம் போறாரு, இதுக்கு பேர் யாத்திரையா? ஆறாயிரம் மைல் நடந்தா பாருங்க மாவோ, அதுக்கு பேர் யாத்திரை. தென்திசை குமரியிலிருந்து சென்னை வரைக்கும் நடந்தார் பாருங்க வைகோ, அதுக்கு பேர் யாத்திரை. இது யாத்திரை கிடையாது. அவருக்கு ஒரு உல்லாசம், ஒரு வசூல், ஒரு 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 விளம்பர விளம்பர பிரிய, அதுக்கு இது பயன்படுது. இதுக்கு பேர் யாத்திரை கிடையாது. இது பாஜகவுக்கு இறுதி யாத்திரை.
ஆனால் annamalai சொல்றாரு, நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சி அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
எப்படி எதிர்கட்சியாக இருக்க முடியும்? நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிற கட்சி எப்படி எதிர்கட்சி?
நீ அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக காரணங்களை தேடி அலைகிறாய். இதெல்லாம் இந்த அரசாங்கத்தை Annamalai யை எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
நேற்று நடந்த கலைஞர் நூறு நிகழ்ச்சிக்கு போயிருந்தீங்களா ஐயா நீங்கள்?
கலைஞர் எங்க அது
நூறு கிண்டியில் ரேஸ் கோர்ஸில் நடந்தது.
போகலை. நான் நேற்றைக்கு
அந்த நிகழ்ச்சிக்கு வந்து முக்கியமாக வந்து எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தாங்க. சினிமா துறை சார்ந்து நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. ரஜினி, கமல் தவிர விஜய், அஜித் இவங்க முக்கியமான பிரபலங்கள், உச்ச நட்சத்திரங்களாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கல. இது எப்படி பார்க்குறீங்க?
தம்பி அஜித் இதை விரும்ப மாட்டார். தன் மீது எந்த அரசியல் சாய்பும் வராமல் தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற ஒரு அற்புதமான நடிகர் தம்பி அஜித். ஏற்கனவே கலைஞர் இருக்கும் பொழுது ஒரு விழாவில் புறக்கணித்து விட்டு வெளியேறி இருக்கிறார் அஜித். தம்பி விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்க போவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நேரத்தில் கலைஞர் விழாவில் போனால் அதற்கு வேறு சாயம் கற்பிப்பார்கள்னு கருதி அவர் வராமல் இருந்திருக்கலாம்.
விஜயுடைய அரசியல் வருகையை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
நான் ஆதரிக்கிறதுங்கிறது அவர் என்ன செய்ய போகிறார், அந்த கட்சிக்கு பேர் என்ன, அதுக்கு கொள்கை என்ன அப்படின்னு பார்த்துட்டு தான் அதை ஆதரிக்கணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும்.
விஜயால் வந்து vijayakanth சாதித்த அளவுக்காவது சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
vijayakanth தன்னுடைய நிலைப்பாடை மாற்றிக்கிட்டார். அவர் அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தது தப்பு. மக்கள் நல கூட்டணியில் இணைந்து இணைந்து முதலமைச்சர் வேட்பாளரானது தப்பு. மக்களோடு கூட்டணி என்று சொன்னவர் அந்த அறிவிப்புக்கு பாத்திரமாக நடக்கவில்லை. தம்பி விஜய் என்ன செய்ய போறாருன்னு இருக்க ஒரு நடவடிக்கையை பார்த்தா தான் தெரியும்.
சென்னை புத்தக காட்சி எப்படி இருக்கு?
நான் அஞ்சாம் தேதி பேசுனேன், ரொம்ப பிரமாதமாக இருந்து என்னுடைய பேச்சு கேட்க அந்த அரங்கம் முழுவதும் மக்கள் கூடியிருந்தாங்க. ஒரு மழைச்சூழல் இன்னைக்கு நடக்கலைன்னு கேள்விப்பட்டேன். புத்த கட்சி நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு வாசிப்பை ஒரு இயக்கமாக்க வேண்டும் என்று கருதுகிற அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் புத்தக கண்காட்சி நடக்கிறது என்றால் அதற்கு அகரம் எழுதியது சென்னை புத்தக திருவிழா தான். இந்த மழைச்சூழல் ரெண்டு நாளில் மாறின பிறகு புத்தக கண்காட்சி பிரமாதமாக இருக்கும்.
மக்கள் அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு பத்து புத்தகங்களை உங்களால் சொல்ல முடியுமா?
அண்ணாவின் கடிதங்கள், பெரியாரின் தொகுப்புகள், திராவிடர் கழகம் வெளியிட்ட பெரியாரின் தொகுப்புகள், பன்மொழி புலவர் அப்பாத்துரை எழுதிய தமிழ்நாட்டு போர்க்களங்கள், கவிஞர் கண்ணதாசனுடைய கவிதைகள், ஜெயகாந்தன் கதைகள், புதுமை பித்தன் கதைகள், அது போக சங்க இலக்கியங்கள், என் சரித்திரம் உவேசா எழுதினது. உவேசா அவர்கள் எழுதிய அவருடைய குருநாதர் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய சரித்திரம், டாக்டர் கே கே பிள்ளையினுடைய தமிழ்நாட்டு வரலாறும் பண்பாடும், எழுத்தாளரும் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவருமான ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய நூல்கள்.
இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இரண்டு நாட்களாக உலக தமிழ் உலக முதலீட்டாளர் மாநாட்டை வந்து பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்காங்க. நேற்று ஒரு நாள் மட்டும் ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் கோடி
கோடி அதாவது இந்த ஆட்சி சாதனைன்னு சொன்ன முதல்லயே
இது எப்படி பார்க்குறீங்க? இந்த உலக ஏற்கனவே ரெண்டாவது முறையாக உலக முதலீட்டாளர் மாநாடு.
ரெண்டாவது முறையாக நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற இடமாக உலகத்தில் இருக்கிற தமிழர் தமிழர்கள் இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். காரணம், தமிழ்நாட்டில் ஒற்றை சாளரத்தில் அனுமதி கொடுக்கிற தமிழக அரசு நடவடிக்கை. ரெண்டாவது, சாதி பூசல் சமய சண்டை இல்லாத அமைதியான மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். அதனால வெளிநாட்டு முதலீடுகளை இன்னும் ஈர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த அஞ்சு லட்சம் கோடி அடுத்த வருடம் நடத்துகிற மாநாட்டில் பத்து லட்சம் கோடியாக உயரும்.
இப்போ இந்த மாநாடு வந்து வெற்றி மாநாடுன்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி மகாநாடு தான், பெரிய வெற்றி.
பல்வேறு கேள்விகளுக்கு அழகாக பதில் சொன்னீங்க.
நன்றி.